அண்மைச் செய்தி. சென்னையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் தூய்மை பணியாளர்களை சந்திக்கவிருந்த தமிழிசை சவுந்தரராஜன் வீட்டிலேயே தடுத்து வைக்கப்பட்டிருக்கிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் கதிரவன் வழங்க கேட்கலாம். கதிரவன், வணக்கம். மேலும் விவரங்களை சொல்லுங்க.
சென்னையில போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்களை இன்று மாலை 5 மணி அளவில் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் சந்திப்பதாக இருந்தது. தற்போது அவரை தடுத்து வீட்டிலேயே போலீசார் வந்துட்டு காவலில் வைக்கப்பட்டிருப்பதாகவும் தகவல் வெளியாக இருக்குது. போலீசார் வீட்டின் முன்பாக குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். சென்னை சாலிகிராமத்தில் உள்ள பாஜக மூத்த தலைவர் இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் வீட்டின் முன்பு போலீசார் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து 13 நாட்களாக போராட்டத்தில் ஈடுபட்டு வரக்கூடிய தூய்மை பணியாளர்களை ஏற்கனவே தமிழிசை அவர்கள் சந்தித்து ஆதரவு தெரிவித்திருந்தார். அந்த நிலையில்தான் இன்று மாலை 5 மணியளவில் அவர்களை சந்தித்து ஆதரவு தெரிவிப்பதற்கு வருவதாக இருந்தது. இந்த நிலையில் அவர் வருவதை தடுக்கும் விதமாகவும் இங்கே ஏற்கனவே இந்த ரிப்பன் மாளிகை முன்பாக கூடியிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை அப்புறப்படுத்த பணியில போலீசார் வந்துட்டு இங்கே 500க்கும் மேற்பட்டோர் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ரிப்பன் மாளிகையில் இருக்கக்கூடிய ஊழியர்களையும் வெளியே வரக்கூடாது என்று கூறி தற்போது அந்த போராட்டக்காரர்களுடன் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்த நிலையில அவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். அதன் காரணமாக தமிழிசை அவர்கள் இங்கு வருகை தராமல் இருப்பதற்காக அவரது வீட்டிலேயே அவர் வந்துட்டு தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அவரது வீட்டின் முன்பாக காவலர்கள் குவிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலை ரிப்பன் மாளிகை சென்று தூய்மை பணியை சந்திக்க திட்டமிட்ட நிலையில்தான் அவர் தடுத்து வைக்கப்பட்டிருப்பதாகவும் அதனால காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருப்பதாகவும் தகவலானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது ரிப்பன் மாளிகையிலே போராட்டக்காரர்களை காவல்துறையினர் அப்புறப்படுத்தக்கூடிய பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து 2 முறை பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டும் தோல்வியடைந்த நிலையில அவர்களை வந்துட்டு அப்புறப்படுத்தக்கூடிய பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். உயர் காவல்துறை அதிகாரிகள் வந்திருக்கிறார்கள். 500க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் தற்போது இங்கே குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு காவல்துறையினரும் பேருந்துகள் போன்றவற்றை எல்லாம் தயார் நிலையில இருக்கக்கூடிய நிலையில அவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய பணியில ஈடுபட்டிருக்கிறார்கள். போராட்டக்காரர்கள் தாங்கள் கலைந்து செல்ல மாட்டோம் என்றும் உறுதியாக இருக்கக்கூடிய நிலையில தான் மகளிர் காவலர் மற்றும் ஆண் காவலர்கள் என 500க்கும் மேற்பட்டோர் தற்போது ரிப்பன் மாளிகை முன்பாக குவிக்கப்பட்டு அவர்களை கலைந்து போக சொல்லி அறிவுறுத்தப்பட்ட பின்பு அவரை கலைப்பதற்கான நடவடிக்கையில் ஈடுபட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இணை ஆணையர் விஜயகுமார் தலைமையில ரிப்பன் மாளிகைக்குள்ள 300க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் வந்திருக்கிறார்கள். உள்ளே இருக்கக்கூடிய ஊழியர்கள் பணி முடித்திருந்தால் அவர்கள் உடனடியாக வீடு திரும்பவும், அதே போல பணியில் இருக்கக்கூடிய காவலர்கள் வெளியே கட்டிடத்தை வெளியே வரக்கூடாது என்ற அறிவுறுத்தலும் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல வெளியே இருக்கக்கூடிய அந்த போராட்டத்தில் இருக்கக்கூடிய போராட்டக்காரர்களை கலைக்கக்கூடிய பணிகளை தற்போது துவங்கியிருக்கிறார்கள். காவல்துறையினர் வேகமாக சென்று அந்த ஊழியர்களிடம் அந்த தகவலை தெரிவிக்கக்கூடிய பணிகளை ஈடுபட்டிருக்கிறார்கள். ஏற்கனவே தமிழிசை உள்ளிட்ட இந்த தமிழிசை போன்ற அரசியல் தலைவர்கள் வந்து இங்கு வருகை தருவதை தடுக்கும் வகையில் ஒரு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கிற நிலையில இங்கே போராட்ட காலத்தில் தமிழக பகுஜன் சமாஜ் கட்சியினர் சிலர் அவர்களுடன் இருக்கக்கூடிய நிலையில தான் ஒரு பரபரப்பான அரசியல் களம் இங்கு காணப்படுகிறது. தற்போது காவல்துறையினர் அவர்கள் கலைக்கக்கூடிய பணிகளை தற்போது தொடங்கியிருக்கிறார்கள். ஒவ்வொரு உதவி ஆணையர் தலைமையிலான போலீசார் ஒவ்வொரு பகுதிக்கு சென்று அவர்களை கலைந்து போக அறிவுறுத்தக்கூடிய பணிகளை தொடங்கியிருக்கிறார்கள்.
அவர்கள் தொடர்ந்து அங்கிருந்து கலைந்து போக மாட்டோம் என்று கூறி வரக்கூடிய நிலையில காவல்துறையினர் அங்கு கூடியிருக்கிறார்கள். அவர்களை எச்சரிக்கை விடுத்து அவர்களை கலைந்து போக செல்லக்கூடிய பணிகளில் உதவி ஆணையர் தலைமையிலான போலீசார் சென்றிருக்கிறார்கள். அடுத்தபடியாக ஒவ்வொருடம் சென்று கைது செய்யப்படுவார்கள் என்ற எச்சரிக்கை கொடுத்து அவரை கைது செய்யக்கூடிய பணிகளில் ஈடுபட இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இங்கு ஒரு பரபரப்பான சூழலானது காணப்படுகிறது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.